சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணிய கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமயிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. சில சமயங்களில் பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல வரும். சில சமயங்களில் பேச்சு கொஞ்சம் நிறுத்தி மெதுவாக வரும். இப்பொழுது இந்த பேச்சு நிறுத்தி மெதுவாக வருகிறது. ஏன் தெரியுமா? ஒரு ஆணியும் குண்டூசியும் சந்தித்துக் கொண்டன. குண்டூசி ஆணியை பார்த்து கேட்டது, அண்ணே எப்படி இருக்கிறீங்க? ஆணி சொன்னது, தம்பி ஏன் கேட்கிறாய்? உன்னை மெதுவாக குத்துகிறார்கள், என்னை வலுவாக அடிக்கிறார்கள். குண்டூசியாகிற உன்னை மெதுவாக குத்துகிறார்கள், ஆணியாகிற என்னை வலுவாக அடிக்கிறார்கள். தம்பி ஏன் இப்படி? குண்டூசி சொன்னது, அண்ணே உங்களுக்கு தலைகணம் அதிகம், அதனால் அடிக்கிறார்கள். எனக்கு தலைகணம் குறைவு, அதனால் என்னை குத்துகிறார்கள். அந்த ஆணிக்கு விழுந்த அடி நீதியரசர் மகாதேவன் பேசின அப்புறம் எனக்கு விழுந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. இனிமேல் நீதி நன்றாக இருக்கும். அதானுங்க இந்திய மக்கள் ஒவ்வொருத்தரும் எதிர்பார்க்கிறது. ராமாயணத்துல மூணு ரொம்ப முக்கியம். மூன்று நாடுகள். எது என்ன? கோசலை, கிஷ்கிந்தை, இலங்கை. மூணு நாட்டுக்கு மூணு ராஜா. இங்க தசரதன், அங்கே வாலி, அங்கே ராவணன். சரிதானா? தசரதனுக்கு மூணு பெண்டாட்டி, கைகேயி, சுமித்திரை, கோசலை. கற்புக்கரசியர் என்று பாராட்டப்பட்டவர்கள் மூணு பேர். இங்கே சீதை, அங்கே தாரை, தாரை வாலியினுடைய மனைவி, அங்கே மண்டோதரி ராவணன் மனைவி. மூணு பேரும் சமம். மறக்காதீங்க, மூணு பேரும் சமம். அதான் கம்ப சித்திரம் மூணு. சரி, ராமனுக்கு எத்தனை தம்பி? மூணு தம்பி, பரதன், லக்ஷ்மணன், சத்துருக்கனன். அப்புறம் மூணு தம்பி சேர்ந்துகிட்டாங்க, குகன், சுக்ரீவன், விபீஷணன். அத்தனையும் மூணு மூணு. இன்னொன்னு சொல்லட்டுமா? உலகம் யாவையும் தாமுளாக்கலும், இதான் முதல் பாட்டு ராமாயணத்துல. அத்தனை சொல்லும் மூணு மூணு எழுத்து. தமிழ்ல புள்ளி எழுத்தை சேர்க்கப்படாது. புள்ளி எழுத்தை சேர்த்து என்ற பழக்கம் கிடையாது. உலகம் எத்தனை எழுத்தப்ப? யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைபே ருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகி லாவிளை. அப்படித்தான் பாட்டு பிரிக்கணும் தமிழ்ல. அழகி லாவிளை யாட்டுடை யார் அவர் தலைவ, 3 எழுத்து. அன்னவர் கேசரன் நாங்களே, அத்தனையும் 3 3 எழுத்து. கம்பன் ஏன் தெரியுமா அப்படி எல்லாம் 3 3 செஞ்சா? இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றத்திலே, சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை அப்படி சொல்லலாமா, அங்கே 3 நீதிபதிகள் வரப்போகிறார்கள்னு கம்பனுக்கு அப்பவே தெரிஞ்சு போச்சு. அதனால என்ன பண்ணிட்டான், எல்லாம் 3 3 போட்டு விட்டான். புரியுதா? அவன் சக்கரவர்த்தி இல்ல, நம்ம பார்வை கொஞ்ச தூரம் தான் போகும், அவன் பார்வை எங்கேயோ போகும். வண்ணச் சிறகு தரும் மகத்தாக பறந்து வரும் விண்ணகத்தே ஏறும் மண்ணோக்கி தாடும் தன்னமுத பாட்டிசைக்கும் தாரகையின் ஊடு செல்லும் காணாதன காட்டும் கருதாதன கருதுவிக்கும் கல்லை கனியாக்கும் கடும் நஞ்சை அமுதாக்கும் கோடி வளஞ்சேர்க்கும் கோபுரத்தில் பொன் சேர்க்கும் அகல பார்க்கும் ஆழ நோக்கும் இருளை ஓட்டும் இரவி எழிலை ஊட்டும் சுரவி. அதுதான் கம்பன் கவிதை. அதனால எனக்கு மகிழ்ச்சி என்ன, நீதி அரசர்கள் 3 பேருக்கு வணக்கம். மகாதேவன் ஐயா, கல்யாண சுந்தரம் ஐயா, ராஜா ஐயா, 3 பேருக்கும் முதல் வணக்கம். இந்த ஏற்பாடு பண்ண முக்கியமான பெருமக்கள் நம்ம ஜெயருத்ரன் ஐயா, அப்புறம் 1000, அவர் பேர் அதானே, அது 1000 பேரே பார்த்தீங்களா, அவருக்கு வணக்கம். நம்ம தலைமை ரொம்ப அற்புதமான பேச்சு சாமிதுரை வழக்கறிஞர் ஐயா, நம்முடைய அழகுராம் ஜோதி அவர்கள், எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கக்கூடிய நீதி சார்ந்த பெருமக்கள், வழக்கறிஞர் பெருமக்கள் எல்லோருடைய திருவழிகளுக்கும் வணக்கம். இப்போ எனக்கு ஒரு பெரிய பயம். என்ன பயம்? நீதியரசர்கள் சட்ட புத்தகங்களுக்குள் நுழைந்திருப்பதை பார்த்திருக்கிறேன். இங்கே ஒரு நீதியரசர் தொல்காப்பியத்துக்குள் நுழைகிறார், திருமந்திரத்துக்குள் நுழைகிறார், திருப்புகழுக்குள் நுழைகிறார், எகிப்து வரை போகிறார், பிரமிட்ஸுக்குள்ள என்ன இருக்குன்னு தோண்டி பார்க்கிறார். இது நாம் பெற்ற பெரும் பேறு, மதுரைக்கு கிடைத்த பெரிய வாய்ப்பு. அதனாலே ஐயாவுக்கு நம்முடைய நன்றி. அவர் பேச்சுக்கு முன்னால என் பேச்சு ஒண்ணும் கிடையாது. என்ன கம்பராமாயணத்தில் எத்தனை பாட்டு கேட்டீங்களா? 10,368 பாட்டுன்னு கணக்கு போட்டு வச்சிருக்கார். நீ ஒருத்தனும் புது பாட்டு சேர்த்தர முடியாது. ஒரு நீதிபதி, ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. அந்த காலத்துல இஸ்மாயில் ஐயா ஹைகோர்ட்ல, நாங்கெல்லாம் ஐயா கூட பழகினவங்க, பேசினவங்க. அதுக்கப்புறம் ஜஸ்டிஸ் மகாராஜன் பாண்டிச்சேரியில கம்பனோடு வாழ்ந்தவர். கண்ணதாசன் ஒரு முறை மகாராஜன் வீட்டுல போய் கதவை தட்டுறார், ஜஸ்டிஸ் மகாராஜன் வீட்டுல. அப்போ கண்ணதாசன் கதவை தட்டுறார், இவர் உள்ள இருக்கார். Who is standing out? Our an outstanding poet is standing out.
எப்படி இருக்கும்? இதெல்லாம் மறக்க முடியாத காட்சிகள். ஜஸ்டிஸ் மகாராஜன் அவரோடெல்லாம் பேசியிருக்கேன், பழகி இருக்கிறேன். கம்பன் மாதிரி ஒருத்தன் கிடையாது. வாவேசு ஐயர்னு ஒருத்தர், வரகநேரி வெங்கட சுப்பிரமணிய ஐயர் எழுதுகிறார், ஷேக்ஸ்பியராயிருந்தாலும் சரி, கதேயாக இருந்தாலும் சரி, மில்டனாக இருந்தாலும் சரி, கீட்ஸாக இருந்தாலும் சரி, ஏன் ஆதி கவி வால்மீகியாக இருந்தாலும் சரி, கம்பனுடைய சன்னிதானத்தில் கையை கட்டி கொண்டு நிற்க வேண்டும். கம்பன் அவ்வளவு பெரிய ஆளா? யாரு சொல்றா? வரகநேரி வெங்கட சுப்பிரமணிய ஐயர் என்ற வாவேசு ஐயர். தமிழை முழுக்க படித்தார், கம்பனை படித்தார். எப்பவும் பையில கம்பனை தூக்கிக் கொண்டு அலைந்தவர் வாவேசு ஐயர். அப்படிப்பட்டவன் கம்பன். மகாகவி பாரதியை கேட்டார்கள், தமிழ்நாட்டை பற்றி பாடு என்றார்கள். ஒரு வரி சொன்னான், கல்வி சிறந்த தமிழ்நாடு. எதனால என்ன கேட்டாங்க, கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னா. ஏண்டா கல்வி சிறந்த தமிழ்நாடுங்கிற? கம்பன் பிறந்த ஊரியா, வேற யாரையா இப்படி பாட முடியும்? கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்னால் மதுரைக்கு ஒரு பெருங்கவிஞர் வந்தார். 104 வயசு அவருக்கு. நான் அவரோடு 2 நாட்கள் பழகினேன். திருவள்ளுவர் கழகத்திலே ஒரு கூட்டம். என்னுடைய நினைவு சரியாயிருக்குமானால் 1968 69, ஏறத்தாழ 50 ஆண்டுகள் ஆகிவிட்டன. எனக்கு முன்னாலே ஒரு பாடல் எழுதினார். இது இன்னைக்கு எழுதியிருக்கிற பாட்டு எப்படி இருக்கு பார். அந்த பாட்டு என்ன தெரியுமா? இப்ப அந்த பாட்டை சொல்றேன். தேவர் குரல் ஆட்டி திருவாசகம் சூட்டி, பொருள் சொல்லிட்டு பாட்டு சொல்லவா? தமிழ் தாயை உட்கார வைக்கிறார். தமிழ் தாய்க்கு நீராட்டணும், மஞ்சன நீர். திருக்குறளைத்தான் மஞ்சன நீராட்டினார். திருக்குறளில் ஆடினால் தூய்மை உண்டாகும். திருக்குறளை மஞ்சன நீரா தமிழ் தாய்க்கு ஆட்டியாச்சு, நீராட்டி. அவ கழுத்துல ஏதாச்சும் ஒரு தாலி போடணுமே, அது ரொம்ப முக்கியம் இல்ல. திருவாசகத்தை தாலியா கொண்டே போட்டாராம். இவ்வளவு நூற்கள் இருக்கிற பொழுது தேவர் குரல் ஆட்டி திருவாசகம் சூட்டி மூவர் தமிழ் ஓதி, அப்பர் சுந்தரர் சம்பந்தர் 3 பேர் தமிழையும் ஓதி. ஏன்னா திருவாசகம் முன்னால வந்துருச்சு. தேவர் குரல் ஆட்டி திருவாசகம் சூட்டி. நாம் பார்க்கிற பொழுது அந்த கவிஞர் எழுதின பாட்டு யாருங்கிறத அடுத்தாப்புல சொல்றேன். தேவர் குரல் ஆட்டி திருவாசகம் சூட்டி மூவர் தமிழ் ஓதி 4000 பாடி. ஆழ்வார்கள் 12 பேர் 4000 பாட்டு, 4000 வாயார பாடணுமா. தேவர் குரல் ஆட்டி திருவாசகம் சூட்டி மூவர் தமிழ் ஓதி 4000 பாடி தாவடங்களாக முச்சங்கத் தமிழ் அணிந்து. அவளுக்கு நிறைய தாவடம் சங்க நூற்கள், அகநானூறு புறநானூறு எல்லாம் சங்க நூற்கள் எல்லாம் அப்படி போடணுமா. தாவடங்களாக முச்சங்க தமிழ் அணிந்து. இப்பதான் முக்கியமா யோசிக்கிறார்.
அவளுக்கு தலையில மணிமகுடம் சூட்டணுமே, அவ தமிழ் அரசி அல்லவா, மணிமகுடம் எதை சூட்டலாம்? பாட்டு வருது பாருங்க. தேவர் குரலாட்டி திருவாசகம் சூட்டி மூவர் தமிழ் ஓதி 4000 பாடி தாவடங்களாக முச்சங்க தமிழணிந்து காவிய மாமணியாம் கம்பன் முடிசூட்டினர். கம்பனை கொண்ட தலையில மணிமகுடமா வைக்கிறார். தேவர் குரலாட்டி திருவாசகம் சூட்டி மூவர் தமிழ் ஓதி 4000 பாடி தாவடங்களாக முச்சங்கத் தமிழ் அணிந்து காவிய மாமணியாம் கம்பன் முடிகவித்து தீவினை மாற்றும் திருமந்திரம் சொல்லி. திருமந்திரம் சொன்னா தீவினை போயிடுமா. ஆவி உருக்கும் அருட்பாவால் அரிச்சித்து, அருட்பா சொன்னா ஆவி உருகுமா. ஆவி உருக்கும் அருட்பாவால் அரிச்சித்து ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே. அது எங்க இருக்குன்னு தெரியுமில்ல உங்களுக்கெல்லாம். திருப்புகழ் கூவி திருப்புகழை கூத்தாடி தெண்டனிட்டு தேவாதி தேவனருள் சேர்ந்திடுவோம் எம்பாவாய். ஒரு பாவப்பாட்டு மாதிரி தமிழ் தாயை உட்கார வச்சு தமிழ் நூலெல்லாம் சொல்லி கம்பனை மணிமகுடமா வச்சார். அந்த கவிஞருக்கு பேரு தெரியுமா? 102 வருஷம் வாழ்ந்தவர், பெரிய யோகியார், பாரத காவியம் எழுதியவர். 1968 ஒட்டி பாரத காவியத்துக்கு 1 லட்சம் ரூபாய் தமிழ்நாட்டுல பரிசு கொடுத்தாங்க. அப்போ 1 லட்சம் ரூபாய் 68ல. அந்த கவிஞருக்கு பெயர் சுத்தானந்த பாரதியார், யோகி சுத்தானந்த பாரதியார். அதுக்கு 4-5 வருஷம் கழிச்சு சிவகங்கையில போய் இருந்து மறைஞ்சிட்டார். எனக்கு ரொம்ப வேண்டியவர். நான் பார்க்கிற போது எழுதின பாட்டு. அப்ப சொல்றார், கம்பனுக்கு இணை கம்பன் தான். இப்போ கம்பனுக்குள்ள போறோம். அது கடல். கடலுக்குள்ள நான் என்ன செய்ய முடியும்? என் கையைத்தான் கொண்டுகிட்டு போக முடியும். சில எடுத்துக்காட்டுகள். அந்த தமிழ் எல்லாத்தையும் சொல்ல என்னால முடியாது. ஒரு முன்னுரை மாதிரி ஒரு பாட்டு போடுறான் பாருங்க. இந்த நாடு எப்படி, நகரம் எப்படின்னு சொல்லணும். அதுக்கு என்னமா அது ஒரு இயற்கை வர்ணனை பண்ணணும். கம்பன் என்ன வர்ணனை பண்றான்? அங்கே அன்னப்பறவை இருந்துதான். இந்த அன்னப்பறவை அழகா நடக்கும். அன்ன நடைன்னு சொல்றோம்ல, அன்ன நடை மின்னல் இடை எங்கேயோ கேட்டாப்புல இருக்குல்ல. அன்ன நடை கேட்கத்தான் முடியும், பார்க்கவா முடியும்? கேட்கத்தான் முடியும். அண்ணன், அந்த அண்ணன் என்ன பண்ணுதான், அழகா நடக்கணும்னு கோசலத்து பெண்கள்கிட்ட போய் பயிற்சி எடுத்துக்கிறான். இது எப்படி இருக்கு? கோசலத்து பெண்கள்கிட்ட போய் அண்ணா பயிற்சி எடுத்துக்கிறான். அன்னத்தை பார்த்திருக்கீங்களா? அன்னத்தை தான் பார்த்திருக்கோம். அன்னத்தை எங்க பார்த்தோம்? கைலாஷ் யாத்திரை போற பொழுது மானசரோவர்ல 2 அன்னப்பறவை வந்தது. 2 தரம் போனேன், 2005, 2011. மானசரோவர் எங்க இருக்கு? நேபாளத்துல காட்மண்டில இருந்து 800 காட்மண்டில இருந்து அதுக்கப்புறம் கொஞ்ச தூரம் போனா கிட்டத்தட்ட 900 கிலோமீட்டர் போனா மானசரோவர். அங்கே அன்னப்பறவை இன்னைக்கும் பளிச்சுன்னு அவ்வளவு வெள்ளையா அற்புதமா இருக்கு. அண்ணா கோசல நாட்டு பெண்கள்கிட்ட நட பயிலணும்னு புறப்பட்டு போனுச்சான். இந்த அன்னத்துக்கு ஒரு குழந்தை, அன்ன குஞ்சுங்கிறது சரிதானா? அந்த அன்ன குஞ்சு சின்ன குழந்தை. இந்த குழந்தைய என்ன பண்றது? தாமரை பூவுல அன்ன குஞ்ச பத்திரமா வச்சுட்டு இந்த அன்னம் புறப்பட்டு போயிடுச்சான். எங்க போனது? நடை கற்றுக்கொள்ள போய்விட்டது. இந்த குழந்தை இருக்க இதுக்கு பசிக்க ஆரம்பிச்சுது. பசிக்க ஆரம்பிச்ச உடனே கத்த ஆரம்பிச்சுதான். ஒரு எரும மாடு அங்கிருந்து வந்துதான், வந்து தண்ணிக்குள்ள இறங்குனுச்சான். இறங்கின உடனே கண்ணுக்குட்டிய நினைச்சுதான். இந்த சத்தத்தை கேட்ட உடனே அதுக்கு கண்ணுக்குட்டி நினைப்பு வந்துருச்சு. கண்ணுக்குட்டிய நினைச்ச உடனே அந்த எரும மாட்டுக்கு பால் சுரந்துதான். தாய்மார்கள்ல 3 தாய்மார்கள் சொல்வார்கள். 3 தாய்மார் தண்ணி எடுக்க போனாங்களாம் கிணத்துக்கு. ஒருத்தி கிணத்துல இறைச்சிக்கிட்டு இருக்கிற பொழுது என் குழந்தைக்கு பசிக்குமேன்னு நினைச்சாலாம் பால் சுரந்ததாம். இன்னொருத்தி வீட்டுக்கு வந்து குழந்தைய பார்த்தாலாம் பால் சுரந்ததாம். மூணாவது பொண்ணு குழந்தைய எடுத்து மடியில் வைக்க அதுக்கு அப்புறம் பால் சுரந்ததாம். 3 தாய்மார்கள் சொல்லுவார்கள். முதல் தாய் யாரு? நினைச்ச உடனே பால் சுரந்ததல்லவா? பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து, அவ முதல் தாயா. குழந்தைய பார்த்ததுக்கு அப்புறம் பால் சுரந்ததல்லவா? அவ ரெண்டாவது தாயா. குழந்தை வாய் வச்சதுக்கு அப்புறம் பால் சுரந்ததல்லவா? அவ மூணாவது தாயாம். குழந்தைக்கு பால் கொடுக்கலன்னா அவ தாயே இல்லையா. இப்படி ஒரு 3 பேர் அந்த காலத்துல சொல்லுவாங்க. இந்த குழந்தை என்ன பண்ணுது? அழுதது. எந்த குழந்தை? அன்ன குஞ்சு. இந்த எரும மாட்டுக்கு கண்ணுக்குட்டி நினைப்பு வந்துருச்சு. நினைச்ச உடனே பால் அப்படி பொங்குது. கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் திருப்பாவை. அப்படி பொங்கி வருது. இந்த பால் அப்படி வந்ததா, இந்த தாமரை பூவுக்கு பக்கத்துல வந்ததா, தாமரைக்கு மேலையும் வந்ததா. இந்த அன்ன குஞ்சு அந்த பாலை சாப்பிட்டுதான் தூக்கம் வந்துதான். தவளை கத்துனுச்சான். தவளை கத்துறது தாலாட்டு மாதிரி இருந்துச்சான். தாமரை அசைஞ்சுதான் அன்ன குஞ்சு தூங்கி போச்சான். இப்படித்தான் சார் கதை. இதுல என்ன ராமாயணம் இருக்கு? இதுலதான் ராமாயணமே இருக்கு. அங்கதான் கம்பன் இருக்கிறான். சேலுண்ட ஒன்கணாரில் திகழ்கின்ற திரிகின்ற செங்கால் அன்னம், மாலுண்ட நளினப்பள்ளி வளர்த்திய மழலை பிள்ளை, காலுண்ட சேற்று நீரில் கனைத்து இளம் கன்றை நினைந்து, எதை கண்ணுக்குட்டிய நினைச்சு என்னாச்சு? காலுண்ட செங்கனார் சேலுண்ட ஒன்கணாரில் திரிகின்ற செங்கால் அன்னம், மாலுண்ட நளினப்பள்ளி வளர்த்திய மழலை பிள்ளை, காலுண்ட சேற்று மேதி கன்றுள்ளி கனைப்பச் சோர்ந்த பாலுண்டு துயில பச்சை தேரை தாலாட்டும் பண்ணை. பாலுண்டு துயில மேதின எரும மாடுன்னு அர்த்தம். காலுண்ட சேற்று மேதி கன்று உள்ளி கனைத்து, கண்ணுக்குட்டிய நினைச்சு பால் சுரக்க அதை சாப்பிட்டு அப்படியே பச்சை தேரை தாலாட்ட தூங்கிருச்சான்.
இது எதுக்கு சார் முதல்ல சொல்றாரு? ஏன் தெரியுமா? நல்லா கேக்குறீங்க, அங்கதான் கம்பன் நிக்கிறான். கவிஞன் சொல்வதை விட சொல்லாமல் உங்கள் கற்பனைக்கு விடுவது அதிகமாக இருக்கும். இதை கண்ணதாசன் அடிக்கடி பண்ணுவான். அத்தான் என் அத்தான், அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேன் அப்படின்றான். புரிஞ்சு வச்சு கதை. அவனவன் சொந்த அனுபவத்தை வச்சுக்கோ, இதை எப்படி சொல்ல முடியும்? அங்கதான் உயிர் இருந்தது. சொன்னா மும்புதானான்றுவான். அத்தான் என் அத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேன் அடி. அது மாதிரி இதுக்குள்ள ஒண்ணு இருக்கு. என்ன தெரியுமா இருக்கு? இங்க பாருங்க, எரும மாடு, எரும மாட்டு பாலை யாருக்கு போகணும்? கண்ணுக்குட்டிக்கு போகணும். போகல. சரி, இந்த கண்ணுக்குட்டியை வளர்த்தானே, எரும மாட்டை வளர்த்தானே அந்த கோனார் ஆயர், அவருக்கு போகணும். அவருக்கும் போகல. எங்க போயிடுச்சு? இந்த சின்ன அன்ன குஞ்சுக்கு போயிடுச்சு. இதான் சார் ராமாயணம். கோசல நாட்டு அரியணை சட்டப்படி மூத்த பிள்ளை ராமனுக்கு போகணும், போகல. வரங்கேட்டு வாங்கினாலே கைகேயி, அதனாலே பரதனுக்கு போகணும், போகல. 14 வருஷம் ஒரு 2 செருப்பு தான் இருந்தது அரியணையில. முடிஞ்சு வச்சு ராமாயணம். புரியுதா? 3 பேர் யார் யாருக்கு? பால் எப்படி கண்ணுக்குட்டிக்கும் போகாமல் வளர்த்தவனுக்கும் போகாமல் அன்னக்குஞ்சுக்கு போனுச்சோ, அது மாதிரி கோசல நாட்டு அரியணை ராமனுக்கும் போகாமல் பரதனுக்கும் போகாமல் 14 ஆண்டுகள் 2 திருவடிகள் பாதுகைகள் இருக்க அரசாட்சி நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லாமல் சொன்ன பாட்டு இந்த பாட்டு. அதுக்காகத்தானே அதை எடுத்தான், எரும மாட்டை கொண்டு போனா. லேச சுட்டி காட்டினேன். ஒரு வார்த்தையில வித்தியாசப்படுத்துவாங்க, ஒரு எழுத்துல வித்தியாசப்படுத்துவாங்க, ரெண்டும் கீழே 3 எழுத்துல வித்தியாசப்படுத்தினவன் கம்பன். எத்தனை எழுத்து? 2/3 ஆஃப் your letter. அப்படி தமிழ்ல சொன்னாதான் புரியும். ரெண்டும் கீழே 3 எழுத்துல வித்தியாசம் பண்ணினவன் கம்பன். எப்படி? இங்க பாருங்க, ஐயா சுந்தரகாண்டத்தை ஞாபகப்படுத்திட்டார். அதுக்குள்ள போனா வெளியில வர முடியாது. சுந்தரகாண்டம் மாதிரி ஒரு காண்டம் கிடையாது. மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளைன்னு ஊவே சாமிநாதையருடைய ஆசிரியர். காய்ச்ச வந்தா சாமிநாதா சுந்தரகாண்டம் படியும் வரான். சாமிநாதையர் சுந்தரகாண்டத்தை எடுத்து படிப்பாராம். இவருக்கு கண்ணீர் வருமா, காய்ச்ச விட்டு போயிருப்பான். இப்ப என்ன தெரியுது? சுந்தரகாண்டம் படிச்சா டாக்டர்களுக்கு பொழப்பு போச்சுன்னு தெரியுது. சரிதானா? அது அந்த சுந்தரகாண்டம். ஒரே ஒரு இடம் காட்டுறேன் பாருங்க. தேடுறான் சீதையை. யாரு? ஆஞ்சநேயன். கண்டுபிடிக்க முடியல. எல்லா இடத்திலையும் பார்த்துட்டான், சீதையை தவிர எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க.
கும்பகர்ணனை பார்த்தான், இந்திரஜித்தனை பார்த்தான், விபீஷணனை பார்த்தான், ராவணனை பார்த்தான். ராவணன் பக்கத்துல சீதை படுத்து கிடக்கிறான். தூக்கி வாரி போட்டுது, ஐயோ நான் வந்தது வீணா போச்சே, ராவணனுக்கு பக்கத்திலே சீதை படுத்திருப்பாளே ஆனால் இந்த ராமாயணம் முடிஞ்சில்ல போச்சு, இதோட உலகம் அழிஞ்சிருமே. தவிக்கிறான். கொஞ்ச நேரம் பார்க்கிறான், ச்சே தப்பு பண்ணிவிட்டேன், இது சீதை இல்ல, இது ராவணன் பொண்டாட்டி மண்டோதரி. ஏன் இந்த காட்சியை கம்பன் வச்சான்? இது வால்மீகியில இல்ல சார், கம்பன் வச்சான். ஏன் தெரியுமா? Sita is equal to Mandodari. Mandodari யாரு? வில்லம் பொண்டாட்டி, அப்படித்தானே உங்க பாஷையில? வில்லன் மனைவி, வில்லின்னு வேணா வச்சுங்களேன், புரியுதா? சீதாதேவி கதாநாயகி, சீதையா இருப்பாளோ அப்படின்னு மண்டோதரிய பார்த்த உடனே ஆஞ்சநேயனுக்கே சந்தேகம் வருதான். ஆஞ்சநேயன் சாமானியப்பட்ட ஆள் இல்ல, சூரியனோடு சென்று எல்லா விதமான எல்லா கலைகளையும் கற்றுக்கொண்டவன். யார்கொலி சொல்லின் செல்வன், சொல்லின் செல்வன் அவனுக்கு பேரு. அவன் ஏமாந்து போறான். ஏமாறல. கம்பன் என்ன சொல்ல வர்றான்? மண்டோதரி சீதை எவ்வளவு சிறப்பானவளோ ராவணன் மனைவி மண்டோதரியும் அவ்வளவு சிறப்பானவள். அதுக்காக அப்புறம்தான் புத்தியில படுத்துச்சே, இவ மயன் மகள் மண்டோதரி ஏன் தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு தூங்குறா? சுமங்கிலி பெண்கள் தலையை விரித்து போட்டுக் கொண்டு தூங்குவார்களே ஆனால் சுமங்கிலி தன்மை கூடிய சீக்கிரம் பாதிக்கப்படும். இவள் மண்டோதரி, மயன் மகள், ராவணன் மனைவி. ஏமாந்த மாதிரி ஒரு காட்சி. எதுக்காக வேண்டி? Sita is equal to Mandodari. சரி, எல்லாரையும் பார்த்தான், தேடுனா, புகை புகாத இடத்துல கூட புகுந்தான். முடிஞ்சு போச்சு. ஒரு இடத்துல போய் குதிச்சான். குதிச்ச உடனே யாரோ இவனை உள்ளுக்கு இழுத்தாங்க. யார? ஆஞ்சநேயனை. மலை மாதிரி நிக்கிறவன், கடலை தாண்டறவன் உள்ள இழுத்தாங்க. யாரா இழுக்கிறான்னு பாக்குறதுக்குள்ள வெளியே தள்ளி விட்டாங்க. திரும்ப உள்ள இழுத்தாங்க, திரும்ப தள்ளுறாங்க. என்னடா என்னையே போட்டு இந்த பாடு படுத்துறாங்களே, இது யாரான்னு கஷ்டப்பட்டு தம் கட்டி நின்னு குதிச்சு பாக்கிறான். கும்பகர்ணன் படுத்து கிடக்கிறான். கும்பகர்ணன் நெஞ்சில போய் குதிச்சிருக்கான். அவன் மூச்சை இழுத்த போது வலது மூக்குல உள்ள போயிட்டான். தள்ளுன பொழுது இடது மூக்கு வழியா வெளியே வந்துட்டான். இங்க இழுக்க அங்க தள்ள, இங்க இழுக்க அங்க தள்ள. அப்போ இந்த கும்பகர்ணன் எவ்வளவு பெரிய ஆளு கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு விஷயம் சொல்றேனே, தாடகைன்னு ஒருத்தி இருப்பா, பொல்லாத ராட்சசி. அவ ராட்சசின்னு காமிக்கணும். கம்பன் என்ன தெரியுமா சொன்னா? ஒன்னும் சொல்ல, ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னான். அவ பல்லு இடுக்குல காண்டா மிருகம் தூங்கும்னா.
பத்தாது, பல்லு இடுக்கல காண்டாம். நமக்கு பல்லு இடுக்கல கடுகு மாட்டிக்கும். கஷ்டப்பட்டு குத்தி எடுப்போம், கடுகு இருக்கும், பல்லு வந்துரும். நமக்கு பல்லும் உறுதி இல்லை, சொல்லும் உறுதி இல்லை, வந்துருமா இல்லையா? இவளுக்கு பல்லு இடுக்கல காண்டாமிருகம் தூங்குமா? அம்மாடி, இடுக்கே அப்படி இருந்தா பல்லு எப்படி இருக்கும்? பல்லு அப்படி இருந்தா அவ முகம் எப்படி இருக்கும்? அவ எப்படி இருப்பா? மிச்சம் பூரா உங்கள் கற்பனைக்கு. இப்படி சொன்னவன் இரணியனை சொல்ல வந்தான். இரணியன் இதை விட பெரிய ஆளு. என்ன தெரியுமா சொன்னா, அவன் குளிக்கவே மாட்டான்னா. ஏன் சார்? அவன் பசிபிக் சமுத்திரத்தில காலை வச்சா கணுக்காலுக்கு தண்ணி இருக்காதான். அட்லாண்டிக் சமுத்திரத்தில காலை வச்சா முழங்காலுக்கு கூட தண்ணி இருக்காதான். அவன் எப்படி சார் குளிப்பான்? தேவலோகத்து கங்கைய கைய தூக்குவானா, அது பொத்துருமா, அங்கேருந்து தண்ணி விழுகுமா? தேவலோகத்து கங்கை, அதுல ஷவர் பார்த்தா குளிப்பானா? அண்டத்து அப்புறத்து அப்பினில் ஆடும். அண்டம்னா யூனிவர்ஸ். அண்டத்து அப்புறத்து அப்பினில் ஆடும் சொல்லிட்டான். இப்போ கும்பகர்ணன்னு சொல்லணும், முரட்டு ஆளுன்னு நான் சொல்லிட்டு விட்டுருவேன். இவன் அழகா சொன்னா, இந்த தோல்ல இருந்து அந்த தோள் வரை பார்த்து முடிக்க பல மாசம் ஆகும்டான். இப்ப என்ன பாத்துறீங்களா இல்லையா படிச்சுன்னு? சார், இந்த தோல்ல இருந்து இந்த தோள் வரைக்கும் பார்த்து முடிக்க 10 மாசம் ஆகும்னா அந்த ஆளு எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான். தோளோடு தோள் வரை தொடர்ந்து நோக்குரில் நாள் பல கழியுமால். இதெல்லாம் இருக்கட்டும், நான் பின்னால வர நேரம் இருந்தா கும்பகர்ணன் கிட்ட. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாத்திரம் கும்பகர்ணன், அது பின்னால சொல்றேன். எல்லாரையும் பார்த்தான், தேடுனான், கண்டுபிடிச்சான். இவன் தாண்டா கும்பகர்ணன்னு தெரிஞ்சுக்கிட்டான். முடிஞ்சது. ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கான், கால கால தேய்க்கிறான். எல்லா பக்கமும் தேடிட்டேன், சீதைய காணவே. எங்க போயிட்டா? ஒருவேளை இந்த பாவிப்பைய அவளை காலம்பல பலகாரம் மாதிரி சாப்பிட்டு இருப்பானோ, கொன்றானோ, குலமகளை தின்றானோ, புரியலையே. தவிக்கிறான் ஆஞ்சநேயன். அப்போ அவன் மனச கம்பன் ஒரு 4 வரியில காட்டுறான். அதுக்காகத்தான் எடுத்தேன் கம்ப சித்திரம். அரிசியில் சித்திரம் தீட்டக்கூடியவன் கம்பன். அதைத்தான் இப்ப சொல்ல போறேன். இவன் யோசிக்கிறான் இந்த ஆஞ்சநேயன். இந்த சுக்ரீவன் ஒருத்தன், உங்களுக்கு கதை தெரியும். சுக்ரீவன் யாரு? இவனுடைய ராஜா, வாலிக்கு தம்பி, கிஷ்கிந்தைக்கு ராஜா. அவன் தான் இவனை அனுப்பிச்சு வச்சவன். போய் சீதை இருக்காளா தேடி கண்டுபிடின்னு அனுப்பிச்சு வச்சவன். சுக்ரீவன் என்ன நினைக்கிறான்? ஆஞ்சநேயன் சீதையை தூக்கிக்கிட்டு வந்துருவான்னு நினைக்கிறான். ஆஞ்சநேயனால முடியும். ராமன் என்ன நினைக்கிறான்? தூக்கிட்டெல்லாம் வரமாட்டான், பார்த்துட்டு வந்துருவான். ஏன்? இவன் கூப்பிட்டா அவ வரமாட்டாள்னு ராமனுக்கு தெரியும்.
அது அடுத்தாப்புல வர்றேன். இப்ப இவன் என்ன சொல்றான் தெரியுமா? சுக்ரீவன் சீதையை நான் தூக்கிக்கிட்டு வந்துருவேன்னு நினைக்கிறான், ராமன் சீதையை நான் பார்த்துட்டு வந்துருவேன்னு நினைக்கிறான். நான் ரெண்டும் பண்ணலையே. இவ்வளவு நேரம் நான் சொன்னேன்ல, இதை வித்தியாசப்படுத்துறதுக்கு கவிச்சக்கரவர்த்தி கம்பன் ஒரு தொடரை எடுத்துக்கல, ஒரு வார்த்தை எடுத்துக்கல, ஒரு எழுத்தை எடுத்துக்கல, ரெண்டும் கீழே மூணு எழுத்து எடுத்துக்கிட்டான். என்ன சார் என்னமோ கணக்கு போடுறியே? சொல்றேன் கேளுங்க. கண்டு வரும் என்றிருக்கும் காகுத்தன். காகுத்தன்னா ராமன். கண்டு வரும், கண்டுன்னா என்ன அர்த்தம்? பார்த்துட்டு வந்துருவான். கவிகுலக்கோன், கவினா குரங்குன்னு ஒரு அர்த்தம், கவினா கவிஞன்னு ஒரு அர்த்தம். கவிகுலக்கோன் சுக்ரீவன் கொண்டு வரும் என்றிருக்கும். கண்டு கொண்டு என்ன சார் வித்தியாசம்? கானாவுக்கும் கோனாவுக்கும் எவ்வளவு வித்தியாசம்? கோனாவுல ஒரு கொம்பு, ஒரு காலு, ஒரு எழுத்து, ஒரு கானா. அது ரெண்டையும் எடுத்து விட்டா, ரெண்டுங்களை மூணு எழுத்து எடுத்து விட்டா கண்டு, அவ்வளவுதானே. கோனாவில ரெண்டுங்களை மூணு எழுத்து எடுத்தா கண்டு. கண்டு கொண்டுங்கிற வார்த்தைகளை ரெண்டு பேர் மனச காமிச்சு விட்டான். கண்டு வரும் என்றிருக்கும் காகுத்தன் கவிகுலக்கோன் கொண்டு வரும் என்றிருக்கும் யான் இளைத்த கோளிதுவால் புண்டரிக நயனத்தான் பால் இனியான் போவேனோ. நான் இனிமே ராமன் முகத்தில எப்படி முழிக்கிறது? விண்டவரோடு உடன் வீயாது யான் மாளா விழிவேனோ. செத்தவங்களோட நானும் செத்து போயிராம நான் எப்படி திரும்பி போக போறேன்? வித்தியாசப்படுத்தி விட்டானா?